ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் திண்டிவனம் வந்தாச்சு. காலையில் ஃப்ரைடேவாக வந்தேன். பார்த்தீங்கன்னா பூஜை எல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடைக்கு போகிறோம். தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு. ஏன்னா காலைல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இல்லையா, 9, 10:30, 1:30, 3. ஸோ அதனால் அந்த டைமில் 1:30க்குள்ளே படைக்கணும் இல்லையா. ஸோ தேவையான பொருள்லாம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டால் ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து இப்போ கிளம்புறோம். விநாயகர் மட்டும் காலையில் வாங்கிப்போம்.
ஃப்ரைடே ஈவினிங்கே பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு விநாயகர் மட்டும் மறுநாள் தான் எப்போவுமே வாங்குவோம். கொடையெல்லாம் பார்க்க அழகழகாக இருந்துச்சுங்க. நான் கொடை வாங்கலான்னு வேணாம், மறுநாள் விநாயகர் வாங்கும்போது வாங்கலாம்னு சொல்லிட்டு கொடையும் பிள்ளையாரை மட்டும் வாங்கலை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கிட்டேன். விநாயகர் அழகழகாக இருந்தார். ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாதிரி இருந்தார். எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க விநாயகரே பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கிற கோலமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த தடவை அவரும் என்னோடய பையனும் தான் போய் விநாயகர் வாங்க போனாங்க. ஏன்னா வந்து ராகு காலம் யமகண்டெல்லாம் வந்து இப்போ நடு நடுவில் வந்ததுனால நம்ம போனால் வேலை கெட்டு போயிடும். 1:30க்குள்ளே படைக்கணும் இல்லைங்களா. எங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் செஞ்சு வடை பாயசத்தோடு நாங்கள் படையல் போடுவோம். இந்த வருஷம் எனக்கு தோரணமும் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம்.
இந்த வருஷம் கிடச்சிருச்சு. சென்னையிலேருந்து வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் பரவாயில்ல, எங்கள் ஊர்லேயே இந்த வருஷம் வந்து கிடச்சிருச்சு. 2-3 கடையில் தான் இருந்தது. ஓகேம்மா, காலி ஆகிடும், நாளைக்கு இருக்காது காலைல பார்த்தீங்கன்னா. ஓகே, வாங்கிட்டு வந்தாச்சு.
எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசம் மறுநாள் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு 2015. அப்போ கட்டினதுங்க நிலைவாசலில் தோரணம். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சென்னைக்கு அந்த டைமில் போகிற வாய்ப்பு, ஏன்னா எங்கள் ஊரில் வந்து தோரணம் வந்து இப்போ தான் இந்த லாஸ்ட் இயர் இந்த இயர் தான் கிடைக்கிது போல இருக்குது. அதுவும் லாஸ்ட் இயர் நான் போகும்போது கிடைக்கல, ஆனால் இந்த இயர் கிடச்சிருச்சு. அர்ச்சனைக்கு வந்து வில்வ இலை, வில்வ காயும் வைக்கணும்னு சொன்னாங்க. வில்வக்காய், பழ வகைகள், பொரி, வாழைப்பழம், அப்புறம் கரும்பு, கலாக்காய், நாகப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு என்னென்ன வைக்கணுமோ எல்லாமே முன்னாலே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை எங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில், விநாயகர் கோயில், அவங்க வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து வீடு முழுக்க தெளித்தோம். அதுவும் ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கும் தெளித்தோம், வெள்ளிக்கிழமையும் தெளித்தோம். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் சம்பங்கி, அப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் சாமந்தி வாங்கி வச்சுருந்தாங்க. மா இலை எல்லாமே ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவுமே கட்டுற மாதிரி கட்டி வச்சிட்டோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைக்கு தேவையான பொருட்கள், அர்ச்சனைக்கு தேவையான பூக்கள், இலைகள் எல்லாமே நான் ஓரளவுக்கு வந்து கேதர் பண்ணி வச்சுட்டேன். பசங்களும் காலேஜ் முடிஞ்சு அப்படியே வந்துட்டாங்க. அஜி பாருங்கள் என்ன அமக்கலம் பண்ண வந்துட்டாங்க. அஜி ஒரே அமக்கலம். அஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனது வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவனுக்கு ஃபீலிங் ஆயிரேனா என்னன்னு தெரியல. இவங்களை பார்த்தோன்னே பாருங்கள் என்ன அமக்கலம் பாருங்கள். ஆளே கொஞ்சம் இப்போ டல்லாகிட்டான். என் பொண்ணு தான் ரொம்ப ஃபிட் ஆகும் கூட. எப்படி விளாட்றான் பாருங்கள்.
ஃப்ரைடே ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூவெல்லாம் கட்டிட்டு கோலம் போடவும் உட்காந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து மறுநாள் வந்து போட்டால் காயாது. அதில் பசங்க வீட்டில் இருந்தால் சும்மா இப்படி அப்படி மெரிச்சிருவாங்க. சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் அதான் பண்ணுறாங்க, பெரிய பிள்ளைங்களாக இருந்தாலும் அதான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங்கே நான் கோலம்லாம் போட்டுட்டேன். எப்போவுமே பச்சரிசி மாவால் விசேஷ நாளில் கோலம் போடுறது நல்லது. நான் வெறும் பச்சரிசியும் பன்னீர் கலந்து மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து எல்லோ கலர் போட்டால் இந்த அதை தரைக்கு தெரிய மாட்டுது இல்லைங்களா, அதனால். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது காலையில் விநாயகருக்கு என்கிட்ட இருக்க வெள்ளி விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயால் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சீக்கா போட்டு சுத்தமாக வந்து கழுவிட்டேன். இதுதான் என்னோடய மாமியார் செய்வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணேன். பால் அபிஷேகம் பண்ணிட்டு தூப தீப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து விபூதி அபிஷேகம், சொர்ணாபிஷேகம் இது மட்டும் தான் சிம்பிளாக செஞ்சேன். மஞ்சள் தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா மஞ்சள் தண்ணியை ஊற்றி தாங்க அபிஷேகம் பண்ணேன். எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகருக்கும் நமக்கு வந்து கண்டிப்பாக அன்றைய தினம் அபிஷேகம் பண்ணணும்.
நம்பியே போற்றி, நாதனே போற்றி, உருநெஞ்சவனே போற்றி, வரதனே போற்றி, போற்றி பரம்பொருளே போற்றி, பரிபூரண
சொர்ணாபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா என்னுடைய வளையல், அதுக்கப்புறம் காயின்ஸு, என்னோடய மோதிரம் தான் போட்டு பண்ணேன். ஏன்னா வந்து நான் எப்பவுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போனால் வளையல் தான் கழட்டி கொடுப்பேன். இன்றைக்கி வந்து எனக்கு வேலை இருந்ததுனால காலைல போக முடியல. ஆனால் பூஜையில் போய் காலைல கலந்துக்கிட்டேன். ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு வந்து வளையல் கழட்டி போட்டு நம்ம வந்து சொர்ணாபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன்.
நமோ நமக. ஓம் ஸ்ரீ சித்தி விநாயக நமோ நமக. பால விநாயக நமோ நம.
சொர்ணாபிஷேகம் பண்ண பூ, சந்தனம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயின் வந்து நம்ம பீரோவில் பணப்பெட்டியில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து பண வரவு வந்து நமக்கு அதிகம் வரும். இது வந்து நம்ம வீட்டிலே இல்லை, நம்ம கோயிலில் போனால் கூட சொர்ணாபிஷேகம் பண்ணால் பூ தருவாங்க இல்லையா, அந்த பூ எடுத்து வந்து கூட நீங்கள் வைக்கலாம், ரொம்ப நல்லது. விநாயகர் வாங்கிட்டு வர கிளம்பிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா வெள்ளி தட்டில் தான் எப்போவுமே வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து என்னோடய சன் தான் அவரும் கூட போயிருந்தார். எப்போவுமே விநாயகர் நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு குழந்தையை வர வைக்கிற மாதிரி, புதுசாக ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்தால் நம்ம ஆழம் கரைப்போம் இல்லையா, அதை மாதிரி தான் கரைச்சிட்டு வீட்டுக்கு வர வச்சாச்சு.
விநாயகா.
இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க விநாயகருங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கால் ஒரு கால் மேலே வச்சுட்டு ஒரு கால் வந்து கீழே வச்சிட்டா மாதிரி இருக்குது. வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் வலம்புரி விநாயகர் வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தும்பிக்கை இருக்குது. 3 நாள் நாங்கள் வச்சுருப்போம். வெள்ளி விநாயகரும் கீழே வச்சிட்டேன். மஞ்சள் விநாயகரும் கண்டிப்பாக வந்து பிடிச்சி வைக்கணும். ஸோ அதனால் மஞ்சள் விநாயகரும் பக்கத்தில் வந்து பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டிப்பாக வந்து நெத்தியில் நாமம் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் பூணூல் போட்டுடணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ அது போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சமையலையும் பார்த்துட்டு இப்படி அப்படியே போயிட்டு வந்தேன். 1:30 3 இல்லையா, அதுக்குள்ளே படைக்கணுமே சொல்லிட்டு 12:45க்கெலாம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அர்ச்சனைலாம் செஞ்சுட்டு 108 விநாயகர் போற்றி தான் சொல்லுவேன். எப்போவுமே அவர் சொல்லுவார். இப்போ கடையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால கரெக்டாக நான் 108 போற்றிலாம் சொல்லி முடிக்கவும் அவர் வரவும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்தே பூஜைலாம் பண்ணோம்.
போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்போனே போற்றி, ஓம் ஆனே போற்றி, ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆனந்த சன்னதியே போற்றி, ஓம் இடரை களைவோனே போற்றி, ஓம் ஈசன், ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஊரும் கழி.
விநாயகப் பெருமானே சக்தி.
நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி வந்து வணங்கியாச்சுங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுற பாருங்கள். இப்படி தான் வந்து நிலைவாசல் வெளியே நான் வந்து கோலம்லாம் போட்டிருந்தேன். தோரணம் கட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் கழித்து கட்டினேன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து இப்போ தான் ஒரு 2 இயர்ஸாக எங்கள் ஊரில் கிடைக்கிது. அதுவும் வந்து மெயினில் போனால் தான் கிடைக்கும். நாங்கள் வந்து விநாயகர் காலையில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கோம், அங்கே வாங்குறதுனால கிடைக்காது. ஸோ எனக்கு அதுவும் எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஈவினிங் வந்து கோயிலில் சாமி புறப்பாடு. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே கோயில் கோபுரம் தெரியும். தினமும் வந்து கோயில் கோபுரத்தை தான் பார்த்து நான் காலைல எழுந்துப்பேன். எங்கள் வீட்டிலேருந்து தெரியுது பாருங்கள். பட்டாசெல்லாம் வந்து மேலே வெடிச்சிட்டு இருந்தாங்க. நானும் போய் சுவாமி கிளம்புறதுக்கு முன்னாடி சரியான மழை, கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. லேட்டாக தான் கிளம்புச்சு. போயிட்டு சந்தன காப்பு அலங்காரம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்துட்டு வந்துட்டு இவர் வந்து வெளியே வந்து ஊர்வலம் வரத்துக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.